டெல்லியில பாஸ்டர் சாலமோன் கிங் அப்படி என்கிற நல்ல ஒரு தேவ மனிதர், என்னுடைய நண்பர், ஏஜி சபையினுடைய போதகர், டெல்லியில இருக்கிறார். கர்த்தருடைய ஊழியத்தை மகிமையாய் செய்கிறார். அவருடைய மகன் மரித்து போனான். அதன் மத்தியில கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறார். அந்த பட்டணத்துல மகள் பலவீனப்பட்ட போதிலும் மூளையில இரண்டு புழுக்கள் மூளையை ஊடுருவி போய் அவளை வேதனைப்படுத்தியது. ஒவ்வொரு நாளும் தலைவலி பாரத்தில் அழுவார், புரளுவார். ஆனா கர்த்தர் இன்றைக்கு அவளை சுகப்படுத்தி இன்னைக்கு கர்த்தர் அந்த தேசத்துல ஊழியத்தை பார்க்க வைத்திருக்கிறார். அந்த தேவ மனிதரை ஒரு சேலஞ்சிங் மினிஸ்ட்ரி டெல்லி பட்டணத்துல செய்து கொண்டிருக்கிற தேவ மனிதர். நான் கடந்த நாட்களில் போயிருந்த போது அவர் மூன்று நாள் அவருடைய சபையில ஊழியத்தை நிறைவேற்ற போயிருந்தேன். அப்பொழுது அவர் சில காரியங்களை என்னோடத்துல பகிர்ந்து கொண்டார். கடந்த கொரோனா காலங்களில அவர் சபையில பல பேர் வாதிக்கப்பட்டார்கள், பலவீனப்பட்டார்கள். பார்லிமெண்ட்ல பல அரசு அதிகாரிகள் கூட இவருடைய சபைக்கு வருகிறார்கள். மூத்த அதிகாரிகள் கூட, பிரதமர் பக்கத்தில் இருக்கிறவர்கள் கூட இவருடைய சபைக்கு வருகிற அளவிற்கு கர்த்தர் அந்த சபையை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். சாலமோன் கிங் பிரதர் சொன்ன வார்த்தை, எல்லாருக்கும் கொரோனா பாதிக்கப்பட்டது, அந்த கொரோனா என்னையும் தாக்கியது. ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி கொண்டே இருந்தது. அது ஒரு மனுஷனுக்கு சராசரியா தொண்ணூத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு எண்பத்தி ஐந்து வரைக்கும் கூட போகலாம். அதற்கு கீழே கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறையதான் லங்ஸ் பாதிக்கப்படுகிறது, பிரீத்திங் ப்ராப்ளம் அவருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்தது. ஹாஸ்பிட்டலுக்கு தேடி போகிறார்கள், எந்த ஹாஸ்பிட்டலையும் இடமில்லை. பல அதிகாரிகளை வச்சு சொல்லியும் இடம் கிடைக்க முடியாத சூழ்நிலையில கடைசியாக அவருடைய ஆக்சிஜன் லெவல் ஐம்பதுக்கு குறைய ஆரம்பித்தது. மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு அவரால் மூச்சு விட விட முடியவில்லை. அந்த நேரத்துல அவர் நல்லா வீட்டை விட்டு புறப்படுறார். ஒரு ஹாஸ்பிட்டல் இடம் இருக்கு, ஆனா அங்க வெயிட் பண்ணணும் ஒரு ரெண்டு மணி நேரம் என்று சொன்னார்கள். உடனே இவர் வீட்டை விட்டு புறப்படும் போது நல்ல பேண்ட் ஷர்ட், எப்படி சர்ச்சுக்கு நல்லா நீட்டா போவாரோ அதே போல இன் பண்ணி ஷூ போட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு புறப்பட்டு போனார் பாஸ்டர். போனார், வாசல்ல தான் வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. பிரீத்திங் பிரச்சனை, போராட்டம். அந்த நேரத்துல இன்னும் அவருடைய பிரீத்திங் அந்த குறைய ஆரம்பித்தது, ஆக்சிஜன் லெவல். சரி, கர்த்தர் என் ஓட்டத்தை முடிக்க போகிறார், என்னை எடுத்துக்கொள்ள போகிறாரோ என்று சொல்லி பாஸ்டர் ஆவியில நிரப்பப்பட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது ஆவியானவர் அவரை ஏவி, அவ்வளவு பேர், கொஞ்சம் பேர் செத்து வெளியே எடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், பிரேதங்கள் வெளியே போகிறது. கொஞ்சம் பேர் அவரை விட மோசமா இருக்கிற ஆட்கள்லாம் படுத்திருக்கிறாங்க. அப்போ இவருக்கு ஆவியில ஏவி போய் ஜெபம் பண்ணு இவர்களுக்காக என்று சொல்லி, உடனே இவர் என்னாலேயே முடியல அவங்களுக்கு ஜெபிக்கவா. உடனே டாக்டர்கிட்ட நேரா போனா, டாக்டர்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டா, நான் இன்னும் அட்மிட் ஆக எனக்கு டைம் இருக்கு, நான் இவங்க படுத்திருக்கிற இவங்களுக்கு ஜெபிக்க. பிரதர் நீங்களே மோசமான கண்டிஷன், இவங்களுக்கு ஜெபிக்க போறீங்களா? எனக்கு ஜெபிக்க மட்டும் பெர்மிஷன் கொடுங்கன்னு சொன்னார். உடனே போய் பெர்மிஷன் கிடைத்தது. முன்பாக படுத்திருந்த கீழே படுத்திருந்த ஒவ்வொருவரையும் தூக்கி கெட்டி அணைத்து முதுகுல தடவி தடவி கொடுத்து இயேசுவை பற்றி சொல்லியே ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்க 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 இவருடைய ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்தது. ஆமா, அன்பிலீவபிள். இவருக்கே இவர் ஒரு ஆளா ஒவ்வொரு ஆளையா கெட்டி அணைத்து தடவி தடவி ஜெபிக்க ஜெபிக்க இவருடைய ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. இவருக்கே தன்னுடைய சரீரத்துல ஒரு மாற்றத்தை உணர ஆரம்பித்தார். நேரம் ஆக ஆக இவர் நல்லா ஹெல்த்தியா மாறினார். அவர் டாக்டர்கிட்ட செக் பண்ண நல்லா நார்மலா தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்மிட் ஆகல, திரும்பி போயிட்டார் வீட்டுக்கு. என்ன நடந்தது தெரியுமா? அந்த அந்த நாற்பது பேர், ஏறக்குறைய நாற்பது பேருக்கு அப்படி ஜெபித்திருக்கிறார். நாற்பதுல இருந்து ஒரு நாற்பத்தி எட்டு பேருக்கு அவர் ஜெபித்திருக்கிறார். இந்த டாக்டர் இந்த இந்த பாஸ்டரை தெரிந்திருந்தபடியால் ஹாஸ்பிட்டல்ல உள்ள அட்மிட் ஆகி திருப்பி ரெக்கவரி ஆகி அந்த நாற்பத்தி எட்டு பேரும் மீண்டும் பாஸ்டரை கண்டுபிடித்து அட்ரஸை வாங்கி கண்டுபிடித்து வந்து பாஸ்டரை சந்தித்தார்கள். பாஸ்டர் பேசி கடைசியில் அவங்க நாங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று நாற்பத்தி எட்டு பேர் ஒப்பு கொடுத்தார். நடந்தது என்ன தெரியுமா? ஆமா, பாஸ்டர் உங்களுக்கு என்ன வேணும், நாங்க உங்களுக்கு என்ன செய்யணும், நாங்க எவ்வளவு தரணும், பல பேர் கஷ்டப்பட்டவங்க நல்லா இருக்கிறவங்க என்ன செய்யணும் அவ்வளவு ஈகரா கேட்டபடியால் பாஸ்டர் இங்க ஒன்னும் தர வேண்டாம், உங்க வீட்டில் இருக்கிற முன்னாடி இருக்கிற வெரண்டாவோ ஒரு சின்ன இடத்தையோ எனக்கு தருவீர்களா என்று கேட்டபோது சந்தோஷமா தருகிறோம், சாக போகிற எங்களுக்கு இயேசு வந்ததுனால இன்னைக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் சுகத்தோட இருக்கிறோம், என்ன வேணாலும் தருகிறோம் என்று சொன்னார்கள். கடைசியில அவருடைய பைபிள் டீச் பண்றார். அந்த பைபிள் காலேஜில் படிக்கிற பையங்களை கொஞ்சம் ட்ரைன் அப் பண்ணி இன்னைக்கு ஏறக்குறைய நாற்பது சபையை ஒரே அந்த கொரோனாவில் உருவாக்கி விட்டார். தேவநாமம் மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா, ஆமென். ஆமா, கர்த்தர் தீமையை நன்மையாய் மாற பண்ணுகிறவர். கர்த்தர் இந்த இரவு உங்களை இளைப்பாற பண்ணுவாராக. எபிரேயர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, இனி வரும் காலம் இளைப்பார், இனி வருகிற காலம் இளைப்பார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இளைப்பாற பண்ணுவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.